வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்மள பல பேர்த்தையும் போயிட்டு கருவேப்பிலையோட ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்னா, கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் கருவேப்பிலையில் இருக்கு. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றணும். இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கு. உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது கருவேப்பிலை. ஸோ இந்த நன்மைகளோட சேர்ந்து கருவேப்பிலையுடைய மற்ற நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்யாத முடியாத நிலை இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும் பொழுதோ அல்லது கருவேப்பிலையை அப்படியே காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நன்றாக கழுவிட்டு சாப்பிடும் போதோ வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை எல்லாம் நமக்கு வந்து பார்த்தோம் முடியும். செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் எல்லாம் நமக்கு வந்து கியூர் ஆகிடும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கப்படுவதற்கும் குணப்படுத்திக் கொள்வதற்கும் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருள்களை கொண்டிருக்கு. இதை நம்மளுடைய உடலுக்கு மேலே மற்றும் நம்மளுடைய உணவுகளில் பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, தோல் சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சக்திகள் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த புற்றுநோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஸோ அந்த புற்றுநோய்களை வெகுவாக நம்ம குறைச்சிக்கலாம். நம்மளுடைய உடலுக்குள்ள சிறிதளவு நமக்கு அந்த கருவேப்பிலை அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா உடலினுடைய உள்ளுறுப்புகளை எப்படிப்பட்ட புற்றுநோய்கள் வந்தாலுமே அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த புற்றுநோய்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் உடலுக்கு மேலேயும் அல்லது உடலினுடைய உள்ளுறுப்புகளில் கூட தாக்காமல் இருக்கிறதுக்கு புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். சொரியாசிஸ் பிரச்சனை தீர்வு பெறுவதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களாலும் ஒரு சில பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் நோய் ஏற்படுது. இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கடுகு எண்ணெயோட சேர்த்து கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். இப்போ உணவில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிட போறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் வந்து அவங்களுக்கு வரவே வராது. அந்த வியாதிகளையும் குறைச்சிக்கலாம். அப்போ இந்த சொரியாசிஸை குறைக்கிறதுக்கு கடுகு எண்ணெய் சிறப்பாக செயல்படும். அது கூட கருவேப்பிலை நம்ம வந்து பார்த்தோம்னா பயன்படுத்தணும். ஸோ இப்போ பயன்படுத்தும் போது சொரியாசிஸ் நமக்கு வந்து தீர்ந்து போயிடும். அதாவது கடுகு எண்ணெய் அந்த சொரியாசிஸில் நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அதை கியூர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய உணவுகளில் வந்து கருவேப்பிலையை தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து தோல் சம்பந்தமான வியாதிகள் எதுவுமே வராது.
தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கருகருவென்று வளர்வதற்கெல்லாம் நம்ம கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவசியம். இன்றைய காலத்தில் பலருக்கும் வந்து தலையில வந்து பொடுகு, பேன் தொல்லைகள் இதெல்லாமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இளமையிலேயே முடி நரைச்சி போறது போன்ற பிரச்சனைகள்லாம் இப்போ பலருக்கும் ஏற்படுது. அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு இப்பவே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கருவேப்பிலை இப்போ இருந்தே நீங்கள் சாப்பிடுவதாலும், கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் தலைக்கு தடவி வந்தாலும் இந்த மாதிரி தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். உங்களுடைய தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே தலைமுடி வலுவாக இருக்கிறதால உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்காது, பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எதுவும் இருக்காது. மிக இளம் வயதிலே நரைத்து போகிற பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. முடி எப்போதுமே அடர்த்தியாக கருகருவென்று வளர வைக்கிறதுக்கு, தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளை போக்கிக் கொள்வதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி கொண்டு வராமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்துல ரத்த வெள்ளை அணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பு நிற அணுக்கள், அதாவது red blood cells, white blood cells இதெல்லாமே சரியான அளவில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக ரத்தத்துல சிவப்பு ரத்த அணுக்கள் நமக்கு குறையும் போது ஹீமோகுளோபினுடைய அளவும் குறைய ஆரம்பிக்கும். அப்போதான் நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும். இந்த நோய் பிரச்சனை தீர்வதற்கு கருவேப்பிலை இலைகளையோ அல்லது கருவேப்பிலை இலைகளையோ வந்து நம்ம பொடியாக்கி கூட நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். இரும்பு சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பு அணுக்கள் அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதமும் சரியான அளவில் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கும்பொழுது ரத்த சோகை மட்டும் கிடையாது, மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம கியூர் பண்ணிக்கலாம். போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடல்ல ரத்தத்தை அதிகரித்து கொண்டு எந்த விதமான ரத்த ஓட்டம் தடையும் இல்லாமல் சீராக நம்மளுடைய ரத்த ஓட்டம் இருக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை நமக்கு உதவிகரமாக இருக்கும். விஷக்கடி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை கியூர் பண்றதுக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தோட்டங்கள், புதர்கள் இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா தேள், பூரான், தேனி இந்த மாதிரி விஷ வண்டுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கடிபட்ட நபர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பூச்சிகளினுடைய நச்சு, அந்த பாய்சன் வந்து நம்மளோட ரத்தத்துல கலந்து நம்மளுக்கு அலர்ஜி வந்து ஏற்படுத்தலாம். அப்போ இது உடனடியாக நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே நம்ம சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அந்த விஷம் வந்து நம்மளுடைய உடல்ல வந்து பரவாமல் நச்சு வந்து முறிய ஆரம்பிக்கும். அப்புறம் உடனே நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போயிடணும். ஸோ அந்த அலர்ஜி வரக்கூடாதுன்னா உடனே நம்ம அந்த மாதிரி விஷப்பூச்சிகள் கடிச்சோடனே கருவேப்பிலை நம்ம வந்து மென்று சாப்பிட்றது ஓரளவு நம்மளை வந்து அந்த விஷம் பரவாமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். நீரிழிவு சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறந்த மருந்தாக கருவேப்பிலை வந்து இருக்கு. இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டு இருக்கிறதால சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுக்குள்ள கொண்டு வரும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வரவங்களுக்கெல்லாம் வெகு விரைவிலேயே நீரிழிவு கட்டுப்படும். சுருக்கமாக சொல்லணும்னா நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோலாக வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் கருவேப்பிலையை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தினமும் நம்ம அதிக அளவு சாப்பிட்டு வருபவர்களுக்கும் தீவிர மது பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். பாதிப்பு ஏற்பட்டு உடல் நலத்திற்கு அது மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி கல்லீரலில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த புகைப்பழக்கமோ அல்லது மது அருந்தக்கூடிய பழக்கத்தையோ விட்டுட்டு, அதிக கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் விட்டுட்டு, மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்ற பழக்கத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கருவேப்பிலைகளை வந்து நீங்கள் பச்சையாகவோ அல்லது உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி கல்லீரலில் கொழுப்புகள், நச்சுக்கிருமிகள் எதுவும் சேராமல் கல்லீரலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறுவதற்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக காரமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, தொடர்ந்து ஒரே இடத்துல வந்து நீண்ட நேரம் உட்கார்ந்து பணிபுரிகிறது, நாள்பட்ட மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டதால மூலம் நமக்கு ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த மூல வியாதியை விரைவில் போக்குவதற்கு அந்த மூலத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களை எல்லாம் நம்ம குணப்படுத்தணும், ஆற வைக்கணும் அப்படின்னா கருவேப்பிலை நமக்கு வந்து சிறப்பாக செயல்படும். எனவே மூல பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டவர்களாம் கருவேப்பிலை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது அந்த மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அந்த காயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஆறி போயிடும். இதயம் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை வந்து பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்கு. இந்த இதயத்துல இப்போல்லாம் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் வந்து தற்காலிகமாக செயலிழந்து போறது போன்ற ஆபத்தான பாதிப்புகள்லாம் ஏற்படும். இதயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்கிறதால கருவேப்பிலையை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா இதய தசைகள்லாம் நல்லா வலுப்பெற்று இதயம் சம்பந்தமான நோய் உண்டாகாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய பக்கவாதம், மாரடைப்பு போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம இதயம் வந்து நலமோடு இருக்கும். இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் அதிகமாக படியாது. அப்போதான் இல்லைன்னா ஒருவேளை கொழுப்புகள் படிஞ்சிச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் தடைப்படும். அப்போ இதயம் சார்ந்த மாரடைப்பு பக்கவாதம் நமக்கு ஏற்படும். எனவே கொழுப்புகள்லாம் வந்து படியாமல் கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் வளமான வைத்துக்கொண்டு இதய தசைகள் பலவீனமாவதோ அல்லது இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவதோ அல்லது இதயம் சார்ந்த பலவிதமான மாரடைப்பு பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் நலமோடு இருக்கிறதுக்கு கருவேப்பிலையை நம்ம தொடர்ந்து சாப்பிடலாம். ஸோ நாம் வந்து கருவேப்பிலையை என்ன பண்ணுவோம் அப்படின்னா பல பேரும் நம்மள பல பேரும் சாப்பிட்றதே கிடையாது. உணவுகள் இருந்தால் அதை தூக்கி நம்ம வெளியே போட்டுருவோம். வெறும் சுவைக்காக மட்டுமே கருவேப்பிலை பயன்படுத்துவோம். ஆனால் இனிமேல் அது போல வந்து பயன்படுத்தக்கூடியது நமக்கு நல்லது கிடையாதுங்க மக்களே. ஏன்னா இப்போ நாளுக்கு நாள் நோய்கள் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய நாட்கள்ல நம்ம இருக்கோம். ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும்னா தொடர்ந்து கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு நலமோடு நீங்கள் வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.